குதிரைவாலி அரிசியோட ரகசியத்தை பற்றி. அதாவது குதிரைவாலி அரிசி சிறுதானியங்களில் முக்கியமான அரிசியில் இதுவும் ஒன்று. ஏன்னா குதிரைவாலி அரிசியை சாப்பிட்றவங்க வந்து குதிரை பலம் உள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வேகமாக இருக்க இருந்தாலும் சரி, புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குதிரைவாலி அரிசியை நாம் எடுத்துக்கும் பொழுது எப்படி அப்படின்னா, இந்த அரிசியை நம்ம எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையும், உடலுக்கு சர்க்கரை அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை கட்டுப்படுத்தக்கூடிய இதாகவும் இந்த குதிரைவாலி அரிசி இருக்குது. அதேமாதிரி ரத்த சோகையை தடுக்கிறதுக்கும் இதை தயிரோடு சேர்த்து சாப் சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை குணப்படுத்துதனும், நீரிழிவு நோயை குணப்படுத்துறதுக்கு இந்த குதிரைவாலி அரிசி உதவுது அப்படின்னும், இருதய நோய் இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மட்டும் நீங்கள் சித்தா அந்த மாதிரி இருக்கிறவங்கள கேட்டு.